Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் தீர தேய்பிறை பஞ்சமி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் அவர்கள் தேய்பிறையில் வரக்கூடிய சிறப்பு மிகுந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி ஒருவரை பாடாய் படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஒன்றாக திகழ்வதுதான் கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி என்று வாராகி அம்மனை நினைத்து சில வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்தாலே போதும், அவர்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி என்று செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான். நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய தெய்வங்களாக திகழக்கூடியவர்கள் தான் உக்ர தெய்வங்கள். இந்த உக்ர தெய்வங்களின் வரிசையில் வாராகி அம்மனும் இடம்பெற்று இருக்கிறார் என்பது முற்றிலும் உண்மை. வாராகி அம்மனை முழு மனதோடு நினைத்து நம்முடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று வேண்டினால் கண்டிப்பான முறையில் அந்த கஷ்டங்கள் தீர்வதற்குரிய வழியை வாராகி அம்மன் காட்டுவாள் என கூறப்படுகிறது. அந்த வகையில் வாராகி அம்மனுக்கு சிறப்பு மிகுந்த திதியாக கருதக்கூடிய தேய்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மனை நினைத்து செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது இன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் குரு ஓரை வரும் இந்த நேரத்தில் செய்யலாம். இந்த நேரத்தில் செய்ய இயலாதவர்கள் மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் குபேர நேரம் வரும், அந்த நேரத்திலும் செய்யலாம். இதற்கு நமக்கு ஐந்து ரூபாய் நாணயம் வேண்டும். அடுத்ததாக ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஜவ்வாது அல்லது பச்சை கற்பூரத்தை சிறிதளவு சேர்த்து பன்னீர் ஊற்றி குழைத்துக் கொள்ளுங்கள். இதை உங்களுடைய மோதிர விரலால் எடுத்து அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தின் மீது வைக்க வேண்டும். பிறகு இதை உங்களுடைய கையில் வைத்து கொண்டு, வாராகி தேவியே, என் வளங்களை பெருக்க எனக்கு ஆற்றலை அளிக்கிறாள் என்று ஐந்து நிமிடம் தொடர்ச்சியாக நிறுத்தி நிதானத்துடன் மனதில் வாராகி அம்மனை நினைத்து கொண்டு கூற வேண்டும். பிறகு உங்களுடைய வீட்டில் யாருக்கு அதிக அளவில் கடன் பிரச்சனை இருக்கிறதோ அவர்களுக்கு இருக்கும் கடன் பிரச்சனை முற்றிலும் தீர வேண்டும் என்று வாராகி அம்மனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். ஒருவரை மட்டும்தான் நினைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை ஒரு துணியில் அல்லது வெள்ளை நிற பேப்பரிலோ மடித்து நாம் சமைப்பதற்காக அரிசி கொட்டி வைத்திருக்கும் பாத்திரம் இருக்கும் அல்லவா, அதற்குள் வைத்துவிட வேண்டும். ஐந்து நாட்கள் கழித்து அரிசி பாத்திரத்திற்குள் இருக்கக்கூடிய இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து நாம் சுபகாரிய செலவிற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் செய்யலாம். இதற்கு எந்தவித தடையும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தேய்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மனை நினைத்து ஐந்து ரூபாயை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை முழு மனதுடன் செய்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் கடன் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.